yapweb TV நேயர்களுக்கு வணக்கம். எக்கச்சக்க எதிர்பார்ப்பு, ஏகப்பட்ட சஸ்பென்ஸ், ஏராள ஸ்டார்கள் என goat நாளை வெளியாகிறது. உலகம் முழுவதும் 5000க்கு மேற்பட்ட ஸ்கிரீன்களில் திரையாகிறது. அது இளைய தளபதியின் ரசிகர்களுக்கு விருந்தாகிறது. ஆக goat தரிசனத்திற்காக காத்திருக்கும் ரசிகர்கள் கோடி கோடி. prasanth, prabudeva, mohan, yogibabu, sneha, Laila என நட்சத்திர பட்டாளங்கள் நிறைந்து வழியும் கோட்டில் விஜய்க்கு இரட்டை வேடம், அதாவது அப்பா மகன் கேரக்டரில் கலக்குகிறார் என்றுதான் ஆரம்பத்திலிருந்தே சொல்லிக் கொண்டு வந்தார்கள். ஆனால் இப்போது படத்தில் 3 vijay என்கிறார்கள். எஸ், mohan ஐ தவிர படத்தில் மெயின் வில்லன் ஒருவர் இருக்கிறார். அவர் வேறு யாருமல்ல, தளபதி விஜய்தான் என்ற தகவல் கசிந்திருக்கிறது. ஒரு vijay இருந்தாலே ரசிகர்கள் காது கிளிய கிளிய கத்துவார்கள், கை வலிக்க வலிக்க தட்டுவார்கள். அப்படி இருக்க 3 vijay என்றால் பட்டாசு கிளப்புவது நிச்சயம். இதுபோக படத்தில் அஜித்தின் வாய்ஸ் ஓவர் இருக்கிறது. shivakarthikeyen உம் சிறப்பு தோற்றத்தில் நடித்திருக்கிறார் என அள்ள அள்ள குறையாத ஆச்சரியங்களுடன் goat வெளியாக உள்ளது. படத்தின் இன்னொரு ஸ்பெஷல் கேப்டன் vijayakanth. விஜயின் cinema கரியரில் vijayakanthுக்கு முக்கிய பங்குண்டு. தொடக்க காலத்தில் செந்தூர பாண்டி எனும் படத்தில் விஜய்க்காக முக்கிய கதாபாத்திரத்தில் vijayakanth நடித்து கொடுத்திருப்பார். விஜயின் அப்பா எஸ்ஏசியும் vijayakanthும் நெருங்கிய நண்பர்கள். vijayakanthை வைத்து மட்டுமே கிட்டத்தட்ட 18 படங்களை எஸ்.ஏ. சந்திரசேகர் இயக்கியிருக்கிறார். இதனால் vijayakanthின் குடும்பத்தோடு vijay எப்போதுமே நெருக்கமாகத்தான் இருந்திருக்கிறார். இதன் பின்னணியில்தான் vijayakanthின் மறைவுக்கு பிறகு goat படத்தில் அவரை AI மூலம் மறு உருவாக்கம் செய்து கொண்டு வர விரும்பியிருக்கின்றனர். அதன்படி 25 வருடங்களுக்கு முந்தைய vijayakanthை படத்தில் ரசிக்கலாம் என்கிறார்கள். இது கேப்டன் ரசிகர்களையும் தொண்டர்களையும் மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தியுள்ளது. இதற்கிடையே goat படத்தின் சிறப்பு காட்சிக்கு அனுமதி அளித்துள்ளது தமிழ்நாடு அரசு. காலை 9 மணி காட்சியுடன் சேர்த்து தினமும் 5 காட்சிகளை திரையிடலாம். ஆக தளபதி ரசிகர்களுக்கு நாளைய நாள் தீபாவளி திருநாள்தான். தொடர்ச்சியான விடுமுறை ஒரு பக்கம், படம் சோலோவாக, அதாவது தனிக்காட்டு ராஜாவாக ரிலீஸ் ஆவது என எல்லாவற்றையும் கூட்டி கழித்து பார்த்தால் goat வசூலில் புதிய சாதனை படைக்கும். அதாவது 1000 கோடியை அள்ளும் என்று அடித்துச் சொல்கிறார்கள். விஜயின் கரியரில் goat மறக்க முடியாத படமாக அமையும்.
ரசிகர்களின் மனதில் முக்கிய படமாக பதியும். நன்றி, வணக்கம்.